தவிர்ப்போம், தவிர்ப்போம், போதைப் பொருட்களை தவிர்ப்போம். பயன்படுத்த மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம், போதைப் பொருட்களை பயன்படுத்த மாட்டோம். வண்டியில் செல்லுபவர்கள் முக்கியமாக தலைக்கவசம் அணிய வேண்டும்.
போதை இல்லா தமிழகம், விபத்தில்லா மதுரை என்ற தலைப்பில் நட்சத்திர நண்பர்கள் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை ரெட் கிராஸோட சேர்ந்து நாங்களும் ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் இணைந்து நடத்தினதுல ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். எதுக்காக நாம இதை பண்றோம் அப்படின்னா, மாணவ மாணவிகளுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு மெயின் முதல் கட்டமாக சாலை விதிகளை நம்ம மதிக்கணும். ஏன்னா உயிரிழப்பு நம்ம வெளிநாட்டுல எல்லாம் குறைந்து கொண்டே இருக்கிறது, நம்ம நாட்டுல கூடிக்கொண்டே இருக்குது. காரணம், சாலை விதிகளை நம்ம மதிப்பதில்லை. நம்ம பேசாம சிக்னல் இருந்தாலும் பார்ப்பதில்லை, சிக்னல் இல்லாம பாக்குறோம். ஹெல்மெட் முக்கியமான ஒரு விஷயம். ஹெல்மெட் எதுக்காக? உயிரை காப்போம். அதுக்காக தான் நம்மளுக்கு அரசாங்கம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது, ஹெல்மெட்டை நம்மளுக்கு மாட்ட சொல்லுது. தயவு செய்து ஃபைன் அடிக்கிறதுக்காக அவங்க சொல்ல, உங்களுடைய உயிர் பாதுகாப்புக்காக தான் சொல்லுகிறோம். போதை மிக கொடுமையான ஒரு விஷயம். இன்றைக்கு விஷயம், இன்னைக்கு நாட்டுல பெரிய ஒரு நம்மளுக்கு பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம் போதை தான். இந்த போதையை நம்ம மாணவ மாணவிகள் மத்தியில ரொம்ப ஒரு சிலர் தவறால் இது ரொம்ப பரவி கொண்டிருக்குது. இதுக்காக தான் இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சியில நாங்க நடத்தி கொண்டிருக்கிறோம். மாணவ மாணவிகள் இந்த நாட்டின் எதிர்காலம் உள்ளது. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி அவங்க கையில தான் இருக்கிறது. அவர்களுக்காக தான் இந்த வாக்கத்தான் நடத்திருக்கிறோம். போதைகளை ஒழிப்போம், சாலை விதிகளை மதிப்போம். மற்றும் இதுல வந்து ஒத்துழைப்பு கொடுத்த மாணவ மாணவிகளுக்கு நான் உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி அண்ட் கடமைப்பட்டிருக்கேன். மாவட்ட நிர்வாகம் அண்ட் காவல்துறைக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை, மதுரை மாநகர் காவல்துறை மதுவிலக்கு அமலாக்கத்துறை பிரிவு, ரெட்கிராஸ் இணைந்து போதையில்லா தமிழகம், விபத்தில்லா மதுரை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி தமுக்கம் தமிழ் அன்னை சிலை வரை நடைபெற்ற இந்த பேரணியில் அமெரிக்கன் கல்லூரி, அப்போலோ நர்சிங் கல்லூரி, தியாகராஜர் கலைக்கல்லூரி, மன்னர் கலை கல்லூரி சார்ந்த NSS, NCC மாணவ மாணவிகள் மற்றும் ரெட் கிராஸ் தன்னார்வலர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அப்போது அவர்கள், மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, போதை இல்லா தமிழகம் உருவாக்குவோம், விபத்தில்லா மதுரையை உருவாக்குவோம், மது ஒரு உயிர்கொல்லி போன்ற வாசகங்கள் கொண்ட பதாகைகளை கையில் ஏந்தியபடி பேரணியாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
வாக்கத்தான் வந்து இன்றைய தினம் வந்து மதுரை மாவட்டத்துல வந்து அது என்ன சொல்ற, ரெட் கிராஸ் அது மாதிரி ஸ்டார் கிளப் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து மாவட்ட நிர்வாகத்திட்ட பெர்மிஷன் கேட்ட உடனே மாவட்ட ஆட்சியரும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஜல்லிக்கட்டு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்திலையும் இந்த போதை ஒழிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மதிப்புரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நம்ம காவல்துறை ஆணையர் எஸ்பி சார் அவர்கள்லாம் வந்து உடனே சொல்லி இதை உடனே செய்யுங்க அப்படின்னு சொன்னதுனால நாங்க உடனே இன்னைக்கு ஏற்பாடு பண்ணி நம்மளுடைய வாலண்டியர்ஸ் கிளப்பா இருக்கக்கூடிய நம்மளுடைய நட்சத்திர நண்பர்கள் ரெட் கிராஸ்காரங்களையும் கூப்பிட்டு இன்னைக்கு மாணவர்கள் வந்து கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் வந்து சிறப்பாக கலந்துகிட்டு இந்த வாக்கத்தான் நடத்திருக்காங்க. இந்த இது வந்து வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. நிச்சயம் வந்து இதனுடைய தொடக்கம் வந்து நிச்சயம் மாணவர்கள் மத்தியில ரீச் ஆகும். இதனால வந்து இந்த போதையில்லா தமிழகத்தை உருவாக்குறதுக்கு தமிழக முதல்வர் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை வந்து நிச்சயமாக மதுரை மாவட்டத்துல ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த இது வந்து பேருதவியா இருக்கும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி வந்து நிச்சயம் இன்னைக்கு chennai இறுதி செல்லும். அது காவல்துறை இருந்தாலும் சரி, வருவாய்த்துறையா இருந்தாலும் சரி. அதனால மாவட்ட நிர்வாகம் சிறப்பான இதை வந்து மாவட்ட நிர்வாகம் காவல்துறை சிறப்பாக பயன்படுத்தி இதை வந்து சரியான முறையில செஞ்சிருக்காங்க. அதற்கு நம்மளுடைய நட்சத்திர நண்பர்களும் ரெட் கிராஸ்காரங்க அந்த மாதிரி வாலண்டியர்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து மிகப்பெரிய அளவில் உதவி செஞ்சிருக்காங்க. அதனால மாணவர்களை மிக இந்த சிறப்பான முறையில கலந்துகிட்ட மாணவர்களையும் மீண்டும் வந்து பாதுகாப்பா வந்து அவங்களுடைய எதிர்பார்த்தை கொண்டு செல்லணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். மாவட்ட நிர்வாகம் சார்பா வந்து நான் வந்து உதவி ஆணையர் கலால் வந்து கலந்துக்கிறேன். வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் மாவட்ட நிர்வாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் வந்து இதை நிச்சயம் நடத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க நிச்சயம் அவங்க வந்து ஜல்லிக்கட்டுடைய தளத்தை பார்க்க போனாலும் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர்கள் வந்து இடையில வந்து நான் கலந்துக்கிறேன். இம்மிடியட்டா போய் மாணவர்கள் எந்த வெயில்லையும் அதையும் கூட்டிட்டு போயிடாம சீக்கிரமா வந்து நிழல் பாங்கான இடங்கள்ல கூட்டி போய் விழிப்புணர்வை சிறப்பாக நடத்துங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. அது மாதிரி காவல்துறையும் மதிப்புக்குரிய ஆணையர் துணை ஆணையர் மேடம் அவர்கள் வந்து கொடியசைத்து மாவட்ட நிர்வாகத்தினுடைய சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து மிக சிறப்புமா வந்து நம்மளுடைய ரெட் கிராஸ் நண்பர்கள், அது மாதிரி நட்சத்திர ஸ்டார் அந்த குழு எல்லாருமே சேர்ந்து மதுரை மாவட்டத்தில் மிக சிறப்பாக செஞ்சிருக்காங்க. இதே மாதிரி மீண்டும் மீண்டும் வந்து மதுரை மாவட்டத்துல போதை பழக்கம் அறவே ஒழியணும் அப்படிங்கிற, போதையில்லா தமிழ்நாடை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட நிர்வாகம் சரி, அதே மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் சரி, அது மாதிரி இப்ப காவல்துறை சரி, அது மாதிரி வாலண்டரி ஆர்கனைசேஷனா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர கிளப் மற்றும் ரெட் கிராஸ் இன்னும் ஏகப்பட்ட அதிகபட்சமான வாலண்டியர்ஸ் ஆர்கனைசேஷன் வச்சு நிச்சயம் நடத்தி இந்த மதுரை மாவட்டத்தை வந்து போதையில்லா வந்து மாவட்டமா உருவாக்குவோம் அப்படிங்கிறத இன்றைய தினத்துல உறுதிமொழியா ஏற்று நாங்க இது பண்றோம்.